அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். வளர்பிறை பஞ்சமி வாராகியம்மன் வழிபாடு குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் ரெண்டு மூணு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. மேலும் இன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, கூடவே சங்கடகர சதுர்த்தியாகவும் இருக்குது. இன்று நிலைவாசலில் வரையக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றியும் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க, அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தின் முதல் நாள். இந்த மாசி ஒன்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் பெருமாளானவர் விஷ்ணுவா அவதரித்த ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா இதுதான் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது நிறைய சிறப்புகளை கொண்ட ஒரு மாதமாகவே இருக்குங்க. அதை பற்றி சொல்லணுன்னா ஒரு தனி லிஸ்ட்டே சொல்லணும். வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப லென்த்தாக போகும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால முருகப்பெருமான் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, கடன் தீர்க்கும் பரிகாரம் இதெல்லாம் குறித்து நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால் அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் வந்துட்டு சொல்கிறேன். கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கும் செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கும் என்ன பரிகாரம் இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னாவே கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு நம்ம எந்த பரிகாரம் செஞ்சாலும் நிச்சயமாக வந்து கை மேலே பலன் கொடுக்கும். ஒன்றும் செய்யலைன்னா கூட செவ்வாய் ஓரை நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த மூன்று நேரங்களில் யாருக்கிட்டையா கடன் வாங்கணுமோ அவங்களுடைய பெயரை எழுதி ஒரு கவர்லேயோ பர்ஸ்லேயோ ஒரு சின்ன அமௌண்ட்டை நீங்கள் அதில் போட்டு வச்சிங்கன்னாவே அவங்கக்கிட்ட நம்ம வாங்கின கடனை முழுவதும் அடைப்பதற்குண்டான பணம் வந்து நம்மக்கிட்ட சேரும். சீக்கிரமாக கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவோம். மேலும் கடன் வாங்கும் சூழ்நிலையே ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள்னு பார்க்கும்போது இந்த செவ்வாய்க்கிழமையை சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமையாகவும் கருதப்படுது. மேலும் செவ்வாய்க்கிழமைங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது இல்லையா? இந்த செவ்வாய் பகவானுடைய அதிபதி தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். மேலும் இன்று பார்த்தீங்கன்னா நமக்கு சங்கடகர சதுர்த்தி திதியும் இருக்குது, விநாயகருக்கு உகந்த நாளாகவும் இருக்குது, மாசி ஒன்றாவும் இருக்குது. மேலும் இன்று இரவு எட்டு முப்பத்தி நாலுக்கு மேலே நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதியும் துவங்குது. அதுவும் இந்த முறை வரக்கூடிய பஞ்சமி திதியை நம்ம வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி, வறுமைகள் எல்லாம் நீங்கி, கவலைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில ஒரு வசந்தம் வீசக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இத்தனை சிறப்புகளுடன் கூடிய இந்த நாளில் நம்ம ஒரு சின்ன பரிகாரம் செஞ்சனால அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், செவ்வாய்க்கிழமை நாள்னாவே கல்லுப்பு கொண்டோ துவரம்பருப்பு கொண்டோ தொடர்ந்து வந்து நான் வீடியோக்கள் வந்து போட்டுட்ருப்பேன். ஏன்னா இந்த ரெண்டு பரிகாரங்களும் இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யும்போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும், விரைவில் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான்.
இப்போ வந்து நான் ஏற்கனவே போட்டிருப்பேன் இல்லையா செவ்வாய்க்கிழமை பரிகாரம்ட்டு, அதில் வர பரிகாரங்களில் ஏதேனும் உங்களுக்கு செய்யறதுக்கு விருப்பப்படுறீங்க, இல்லை அதுதான் எங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினச்சாலும் இன்றைக்கி நீங்கள் தாராளமாக வந்து அந்த பரிகாரத்தையே செய்யலாம். அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது, பலன் அதிகமாக தான் கிடைக்கும். ஒருவேளை எங்களுக்கு புதுசாக ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா இப்போ நான் சொல்கிறது வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தடவை நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பு கொண்டு எந்த பரிகாரம் செஞ்சாலும் நிச்சயமாக வந்து பலன் கொடுத்துரும். ஏன்னா கல்லுப்புக்கு வந்து அவ்வளவு சக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதனால் அதுவும் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான இந்த செவ்வாய் வெள்ளி நாட்களில் இந்த கல்லுப்பை வச்சு ஒரு பரிகாரம் செஞ்சோம்னா கண்டிப்பாக அதில் வெற்றி நிச்சயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா மகாலட்சுமி தாயாரோட பிறந்த வீட்டு சீதனம் தான் இந்த கல்லுப்பு அப்படின்னே சொல்லுவோம். மேலும் நமக்கு செல்வத்தை வாரி வழங்கவும், கடன் சுமையை குறைக்கவும், கண் திருஷ்டி நீங்கவும், இதுபோல பல்வேறு விதமான பரிகாரங்களுக்கு இந்த கல்லுப்பை வச்சு நம்ம செய்யும்போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, இந்த நாளினுடைய சிறப்பு, கல்லுப்புனுடைய சிறப்பு எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, இந்த பரிகாரம் என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். கல்லுப்பு கொண்டு இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக வந்து சுத்தபத்தமான பெண்கள் தான் செய்யணும். ஒருவேளை மாதவிடாய் தீட்டோட ஐந்தாவது நாளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு வீடு பூஜை அறையில சுத்தம் பண்ணிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லைன்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து செய்யுங்க. என்ன இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை செய்யும்போது நமக்கு கூடுதல் சிறப்பு உண்டு. ஏன்னா நான் மேலே சொன்னேன்ல, இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் இருக்கிறதுனால இது கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். அதுக்காக தான் சொன்னேன். சரி, வேறு வழி இல்லை அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும், அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையே தாராளமாக வந்துட்டு பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை பீங்கான் பாத்திரமோ இல்லை மண்ணகலோ இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த மூணில் ஏதாவது தான் எடுத்துக்கணும். சில்வரோ பிளாஸ்டிக்கோ வந்து கட்டாயம் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இந்த மூணில் தான் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத சக்தி உண்டு. அதனால் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை எடுத்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு இதனுடைய வெளிப்புறத்தில் மஞ்சள் தண்ணீரும் கலந்து நீங்கள் பூசி மங்களகரமாக மாற்றுறதுன்னா மாற்றிக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் சும்மா பிளைனாகவே வந்து வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா அதான் கல்லுப்பு தேவைன்னு சொல்லிட்டேன்னா இப்போ இந்த கல்லுப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இது வந்து சமையல் அறையில் இப்போ நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்கல்ல, அந்த உப்பு வந்து எடுத்துக்காதீங்க. ஏற்கனவே பூஜை அறையில் பரிகாரம் செய்யறதுக்குன்னு வச்சுருந்தீங்கன்னா அந்த கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா புதுசாக ஒரு பாக்கெட் வச்சுருக்கோம் இன்னும் பிரிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பாக்கெட்லேருந்து ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துட்டு அதை அந்த பவுலில் போடும்போது நல்ல ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும், நல்ல ஒரு அழுத்தம் கொடுக்கணும். இப்படி நீங்கள் அழுத்தும் போது அந்த உப்பு வந்து உங்களுக்கு லைட்டாக கையில் வந்து குத்தும். பரவாயில்ல, அதை நீங்கள் தாங்கிக்கோங்க. அப்படி குத்தும்போது நம்ம கையில் வந்து ஒரு சூடு பரவும். இந்த சூடு வந்து அந்த உப்பை நல்லா ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி பண்ண சொல்கிறது. இப்போ வந்து நீங்கள் அதில் போட்டுக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு பார்த்தீங்கன்னா நம்ம சமையல் அறையில் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதையே வந்து எடுத்துக்கலாம். புதுசாக வாங்கணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. இந்த இடத்துல ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையை நம்ம பயன்படுத்துவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த எண் ஒன்பது. அதனால தான் வந்துட்டு நம்ம இந்த எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஒவ்வொரு மிளகையும் நீங்கள் இந்த உப்புல வைக்கும் போதும் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீரணும்னு எண்ணிக்கோங்க. அதாவது கடன் பிரச்சனை தீர வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த இடத்துல நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அதாவது இது போல் பரிகாரங்கள் செஞ்சால் நெகட்டிவான வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாதே அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அதாவது கடன் அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான வார்த்தை அப்படிங்கிறீங்க, அது சரிதான். ஆனால் நம்ம வந்து இந்த மிளகை பயன்படுத்துகிறோம் இல்லையா, இந்த மிளகை பயன்படுத்தும் போது நம்ம கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு தான் சொல்லணும், சொல்லி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. நீங்கள் உப்பை வச்சு பயன்படுத்தும் போது வேணும்னா பணம் வந்து பெருகணும் அப்படின்னு சொல்லிக்கலாம். மிளகு வச்சு பயன்படுத்தும் போது என்ன பிரச்சனை தீரணுமோ அந்த பிரச்சனை தீர வேண்டும்னு தான் நீங்கள் சொல்லணும். அதுக்காக தான் இந்த மாதிரி சொல்ல சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு மிளகையும் நீங்கள் பொறுமையாக வந்து வைக்கணும், அப்படியே வந்து கொட்டிடக்கூடாது. இந்த ஒவ்வொன்றையும் வைக்கும்போது ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த இதையவே வந்துட்டு சொல்லணும். அப்படி சொல்லும்போது ஒன்பது முறை வந்து சொன்ன மாதிரி இருக்கும். அதன் பிறகு ஒரே ஒரு பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பண வரவை ஈர்த்து கொண்டு வரும். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பண வரவு வரணும்னு இருக்கோ அங்கிருந்தெல்லாம் ஈர்த்து கொண்டு வரும். அதனால ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. கூடவே வந்துட்டு ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் பயன்படுத்துங்க, இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயத்தை பயன்படுத்துங்க. இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு நாணயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன் ரெண்டு நாணயம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாணயமாக கருதப்படுது. அதே சமயத்தில் பஞ்சமி திதி சமயத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிற மாதிரி இருந்தால் ஐந்துங்கிற எண்ணிக்கையை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அன்னை வாராகியின் பரிபூர்ண அருள் வந்து கிடைக்கும். அதனால தான் நீங்கள் எந்த நேரத்தில் செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது இல்லையா. நீங்கள் ஒரு வேளை இரவு எட்டு டு ஒன்பது மணியான செவ்வாய் ஹோரையில் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஐந்து ரூபாய் நாணயத்தையே பயன்படுத்திக்கலாம். இல்லைனாலும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் பயன்படுத்தலாம். இது வந்து உங்களுடைய விருப்பம். நான் வாய்ப்புகள் வந்து ரெண்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறேன். தேர்வு செய்வது உங்களுடைய விருப்பம்தான். அவ்வளவேதான். அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு ஏற்கனவே நீங்கள் சொல்லியாச்சு. இப்போ பூஜை அறையில் வச்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா பணம் வந்து பெருகணும், பண கஷ்டம் தீரணும், பணம் பல்மடங்காக பெருகணும், கையில் தாராளமாக புரளணும், அல்ல அல்ல குறையாத பணம் வரணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல தான் நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட நேர்மறையான வாக்கியங்களை வந்து சொல்கிறீங்க. அதன் பிறகு உங்களுடைய பண கஷ்டம் தீரணும்ட்டு செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்கிறனால முருகப்பெருமானையும் வழிபாடு செஞ்சுக்கோங்க, செவ்வாய் பகவானையும் வழிபாடு செஞ்சுக்கோங்க. வளர்பிறை பஞ்சமி திதி இருக்கிறனால வாராகி அன்னையும் வழிபாடு செஞ்சுக்கோங்க. ச ஒருவேளை சதுர்த்தி நேரத்துலேயே வழிபா நீங்கள் இது மாதிரி செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா விநாயகர் பெருமானையும் வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துட்டு வந்து உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலை இருக்கு இல்லையா, அதாவது வந்து சவுத் வெஸ்ட் கார்னர், குபேர மூலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல தான் வந்து நம்மளுடைய பெட்ரூமில் இருக்கும். நிறைய பேர் பீரோவும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வச்சுருப்பாங்க. இந்த ரூமில் ஏதேனும் ஒரு இடத்துல பத்திரமா இந்த கண்ணாடி பவுலை வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். அதாவது சின்ன குழந்தைங்களோட கை கால் பட்டோ இல்லை நீங்கள் தெரியாமல் தட்டி விட்டோ அந்த பொருட்கள் விழுகாத மாதிரியும் உடையாத மாதிரியும் பார்த்து நீங்கள் வச்சுக்கோங்க. பீரோக்கு மேலே வைங்க, பீரோக்கு அடியில் வைங்க, இல்லை கட்டலுக்கு அடியில் கூட வச்சுக்கோங்க. மொத்தத்தில் இது தென்மேற்கு மூலையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அது குபேர மூலை அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதனால் நீங்கள் அங்கே வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்பானது நேர்மறை சக்திகளை அதிகரித்து தரும். இந்த மிளகுங்கிறது கடன் பிரச்சனையை குறைக்கும். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பண வரவை அதிகரிக்கும். இந்த மூணும் தனித்தனியாக இருக்கும்போதே நமக்கு அற்புதமான பலன்களை தரும். அப்படிங்கும்போது இப்படி ஒன்றா சேர்த்து வச்சிருக்கோங்கும் போது இதனுடைய சக்தி எப்படி இருக்கும்னு நீங்களே வந்து கற்பனை பண்ணி பாருங்க. அதுவும் சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யும் போதே நல்ல பலனை கொடுக்கும்போது நான் இந்த நாளுக்கு எவ்வளவு சிறப்புகள் சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் இதை செய்யும்போது இதனுடைய பலன் அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கும். அது வந்து அனுபவிச்சாதான் வந்து புரியும். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இது எத்தனை நாள் கழித்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் வந்துட்டு மூன்று மாதம் கழித்தும் மாற்றலாம், இல்லை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கூட மாற்றலாம். அப்படி மாற்றும் போது இது என்ன பண்ணுறீங்கன்னா, கால்படாத இடத்துல இந்த உப்பையும் மிளகையும் வந்து போட்டுருங்க. கண்டிப்பாக வந்து பச்சை கற்பூரம்ங்கிறது காற்றில் வந்து கரைஞ்சு போயிருக்கும். காசு வந்து இதில் வச்சோம் இல்லையா, அஞ்சு ரூபாயோ ஒரு ரூபாயோ, அதை வந்து நீங்கள் அப்படியே வந்து பயன்படுத்திக்கலாம். மற்றபடி மறுபடியும் செய்யும்போது புதுசாக கல்லுப்பு எடுத்துட்டு புதுசாக மிளகு எடுத்துட்டு தான் புது பச்சை கற்பூரம் இதை வச்சு தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். நிச்சயமாக நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். நிறைய பேர்த்தினுடைய வாழ்க்கையவே இந்த பரிகாரம் வந்து மாற்றிருக்கு, நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.